வணக்கம் நண்பர்களே. இன்வெஸ்ட்மெண்ட்டில் மற்றொரு ஐபிஓ பற்றி நம்ம இந்த வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதனுடைய டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக, புரிதலுக்காக இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம். கம்பெனி பேர் KRN heat exchangers அப்படிங்கிறதான் கம்பெனியினுடைய பேர். இந்த கம்பெனியுடைய பேர்லேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் கம்பெனி. ஹீட் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா உதாரணத்துக்கு அதை எப்படி சொல்லலாம், கொஞ்சம் புரியாதவர்களுக்காக சொல்லப்படுவது. இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்கு, அதில் நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர்லாம் கொதிக்க கொதிக்க அடுப்புலேருந்து எடுத்து உள்ளே வச்சா ஃப்ரிட்ஜ் வீணாயிடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, வெளியில் வச்சுட்டு அது வீணாக போகாமல் இருக்கிறது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர்னால அதை தூக்கி உள்ளே வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நல்லா கூல் ஆகிடும். அதாவது என்ன பண்ணுது ஃப்ரிட்ஜினுடைய வேலை என்னன்னா, நம்மளுடைய உணவுப் பொருளோ வேற எதுவோ அதில் இருக்கிற வெப்பத்தை உள்வாங்கி வெளியே விடுறது, அதுக்கு பேர் ஹீட் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா. இது ஜென்ரலாக இந்த மாதிரி பல ஃபேக்டரி எல்லாம், ஏர் கண்டிஷன் கூட அப்படிதான், ரூம்ல இருக்கிற ஹீட்டை வெளியில எடுத்து உள்ள வந்து கூல் ஏரை கொடுக்கறது தான் ஏர். இந்த மாதிரி பல விதமான அப்ளிகேஷன், அதுக்கு பேர் ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ். இந்த கம்பெனி அந்த அந்த ஏரியால மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ஒரு நல்ல தரமான தொடர்ந்து லாபம் சம்பாதித்து வரும் நல்ல கம்பெனியாக படுகிறது. அதனுடைய ப்ராஸ்பெக்டஸ் எல்லாம் படிச்சு பார்த்தபோது, பல டீடைல்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தபோது நல்ல கம்பெனியா தெரிய வருது. Existing profit making company, manufacturing company அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கம்பெனி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலுமினியம் மற்றும் காப்பர்ல டியூப்ஸ் இருக்கும். அதாவது ஹீட் வந்து ஒரு லிக்விட் அப்சார்ப் பண்ணி அந்த டியூப் வழியா வெளியே போயிட்டு அடுத்த தரம் வரும்போது கூல் வரும்போது கூலண்ட்னு சொல்லுவாங்க, அது வரும்போது அந்த கூலிங் எஃபெக்ட் உள்ள வரும். ஏசி மூலமா ரூமுக்கோ இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயோ இல்லை, எல்லாமே ஒரு ஃப்ரிட்ஜு வந்து சின்ன ரூமு, ஏசி இருக்கிறது பெரிய ரூமுக்கு, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி டியூப் வழியா அந்த டியூப் எல்லாம் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபின்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னா அந்த என்ஜின் இருக்கும், அந்த என்ஜினுக்கு நடுவில் அப்படியே அடுக்கடுக்கா ஒரு தகடு தகடா இருக்கும், அதுக்கு பேர் ஃபின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பிசிக்ஸ்ல வந்து ஹீட் சப்ஜெக்டை பத்தி படிச்சீங்கன்னாக்கா, more the surface better the cooling effect அப்படின்னுவாங்க. அதாவது ஹீட் வந்து வெளியில போகும் அப்படின்னுவாங்க. அது ஒரு கான்செப்ட் இருக்குது. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஃபின்ஸு, அதுக்கப்புறம் இந்த டியூப்ஸ், இது எல்லாமே அலுமினியம் இல்லை அலாய்ஸு இல்லை காப்பர், இதில் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. நல்ல டிமாண்ட் இருக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கு. ஏன்னா நமக்கு தெரியும், நாளாக நாளாக ஏசியும் வெயில் தாங்க முடியாமல் ஏசியும் ஃப்ரிட்ஜும் தேவை. ஏன்னா பொருட்கள் வீணாக போகக்கூடாதுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம். அது உடல் நலத்துக்கு கேடு தான், இருந்தாலும் ஃப்ரிட்ஜை யாராலையும் தவிர்க்க முடியாது. அது அடுத்த பிரச்சனை. ஓகே, அது நமக்கு இப்போ தேவையில்லாத பிரச்சனையா வச்சுப்போம். சரி, இந்த கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 34ல இருந்து 35% இவங்க என்னென்ன ப்ராடக்ட் பண்றாங்களோ, அதாவது இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் ப்ராடக்ட் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. 34 to 35%, 34ல இருந்து 35% எல்லாமே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. ஏற்றுமதி அப்படின்னாலே உங்களுக்கு அதுல லாபம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட்டினுடைய சில விதமான சப்சிடரியோ இல்லை இன்சென்டிவ்ஸோ இல்லை லோ ரேட் இன்ட்ரெஸ்ட்ல கடன் வாங்குறதோ, இது மாதிரி பல உபயோகங்கள்லாம் இருக்கு. அதாவது கம்பெனிக்கு ஆதரவான நிலை அதுல தான் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ எக்ஸ்போர்ட்ல நல்ல இன்கம் வரும், நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்கும் அதுல. இதுக்கப்புறமா இது யாரு வந்து இந்த கம்பெனியை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷ்குமார் யாதவ் அப்படிங்கிறவர், அனுஜ் தேவி அப்படின்னு ரெண்டு பேரும் ப்ரொமோட்டரா காமிச்சிருக்காங்க அந்த ப்ராஸ்பெக்டஸ் படி. இதை தவிர இந்த கம்பெனி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நீம்ரானா அல்வார் டிஸ்ட்ரிக்ட், ராஜஸ்தான், அந்த இடத்துல இந்த கம்பெனியினுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு. ஆனா இந்த கம்பெனியினுடைய ஆஃபீஸ் எல்லாமே மும்பையில தான் இருக்கு. அந்தேரி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல மும்பையில தான் இவங்க ஆஃபீஸ் எல்லாமே இருக்கு, ஹெட் ஆஃபீஸ்னு சொல்லக்கூடியது. யார் இவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரார் அப்படின்னு பார்த்தோம்னா, பிக் ஷேர் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி, அதுவும் மும்பை பேஸ்டு தான். அது தவிர இவங்களுக்கு வந்து யார் வந்து இந்த லீடு மேனேஜர், அந்த ஐபிஓ எடுத்து எல்லாமே செஞ்சு நடத்தி கடைசியில பணம்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ஒரு அவங்களுக்கு பேர் லீட் மேனேஜர்னு சொல்லுவாங்க. ப்ராஸ்பெக்டஸ் பண்றதுல இருந்து செபியில ஆர்பிஐல எல்லாம் பர்மிஷன்லாம் வாங்குறது, இது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறவங்க பேர் லீட் மேனேஜர்வாங்க. அந்த லீட் மேனேஜரா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கொலானி கன்சல்டன்ட் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிறவங்க அதுல இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேசிக் இன்ஃபர்மேஷன் அந்த கம்பெனியை பத்தி அடிப்படை எல்லாமே ஓகே தகவல்கள் உங்களுக்கு. இதுக்கப்புறம் என்னமா பார்க்குறோம் அப்படின்னாக்கா, ஐபிஓட டீட்டெயில்ஸை பார்க்குறோம். என்னைக்கு ஆரம்பிக்குது? 25ஆம் தேதி ஆரம்பிக்குது, புதன்கிழமை செப்டம்பர் 25 ஆரம்பிக்குது. 27 செப்டம்பர் வெள்ளிக்கிழமை இது முடிஞ்சிடும், சாயங்காலம் 5 மணி. அதுக்கு மேல நீங்க போட முடியாது, அது அதனால ஞாபகம் வச்சு. ஸோ 25ஆம் தேதி செப்டம்பர்ல இருந்து 27ஆம் தேதி செப்டம்பர் வரைக்கும். சரி, மொத்தமா எவ்வளவு இந்த ஐபிஓ வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 341.5 கோடி ரூபாய். அதுக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க இஷ்யூ கொடுக்குறாங்க. இரண்டாவது நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஃபேஸ் வேல்யூ ஆஃப் ஒரு ஷேர் வந்து 10 ரூபாய் தான். அதே அவங்க வந்து பப்ளிக்கு கொடுக்கறது வந்து 220 ரூபாயில கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியினுடைய ப்ராஃபிட்டபிள், அதாவது வருமானமோ செலவினங்களோ அல்லது ப்ராஃபிட்ஸோ, அதாவது அந்த ப்ராடக்ட் ரேஞ்சோ எல்லாமே ஒரு ஒரு தனித்துவம் வாய்ந்தது. நல்ல ஒர்க்கிங் இருக்கு, நல்ல சேல்ஸ் ஆகுது, நல்ல ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறதுனாலதான் இந்த ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. 10 ரூபாய் ஃபேஸ் வேல்யூ. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 210 ரூபாய் உங்களுக்கு ப்ரீமியமா வாங்கப்படுது மக்கள் கிட்ட இருந்து. சரி, எவ்வளவு ஷேர் அப்ளை பண்ணலாம்னா 65 ஷேர் நீங்க அப்ளை பண்ணலாம். ஒரு லாட் மினிமம் ஒரு லாட், ரீட்டைல்ஸ் மட்டும் பத்தி தான் நான் பேசுறேன் எல்லா வீடியோலையுமே. ரீட்டைல்ஸ் வந்து மினிமம் ஒரு லாட் 65 ஷேர் நீங்க அப்ளை பண்ணணும். அதுக்காக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல முடக்கப்படக்கூடிய தொகை வந்து ரூபாய் 14,300. அதே மாதிரி அதிகபட்சமா ரீட்டைலர்ஸ் எவ்வளவு அப்ளை பண்ணலாம்னா 13 லாட் அப்ளை பண்ணலாம். அது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 845 ஷேரும், அதற்காக முடக்கப்படக்கூடிய தொகை வந்து 1,85,900 ரூபாய். அதான் அந்த 2 லட்சம் தான் உங்களுக்கு மேக்சிமம். மினிமம் 15,000, மேக்சிமம் 2 லட்சம். அதுக்குள்ள அந்த ஷேர் பிரைஸை டிவைட் பண்ணீங்கன்னா எவ்வளவு ஷேர் வருதுன்னு பார்க்கலாம். அது ஒரு லாட்டு, அதே மல்டிப்ளைட் பை இது அந்த பிரைஸ் போட்டீங்கன்னாக்கா எவ்வளவு மேக்ஸிமம் லாட் எவ்வளவுன்னு. ஸோ ஒரு லாட் 13 லாட்ஸ் அது மாதிரி தான். ஓகே, அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இவங்களும் வந்து 35% வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. மொத்த இஷ்யூல 35% இதை வந்து ரிசர்வேஷன் ஃபார் ரீட்டைலர்ஸ். சில பேர்லாம் 15% தான், சில கம்பெனிலாம் 15% 20% தான் பண்ணுவாங்க. இவங்க 35% ரீட்டைலுக்கு தனியாக கொடுக்கறது ஒரு நல்ல விஷயமா நம்ம பார்க்கலாம். சரி, இதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த பழைய பழைய அதே மாதிரி தான் இந்த ரீஃபண்ட் விஷயம் அதெல்லாம் பார்த்தோம்னாக்கா என்னைக்கு ரீஃபண்ட் வரும் அப்படின்னாக்கா பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் வந்து 30ஆம் தேதி வருது. ஏன்னா 27க்கு அப்புறம் 28, 29 சாட்டர்டே சண்டே வரதுனால லீவு. 30ஆம் தேதி திங்கக்கிழமை அலாட்மெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் 1ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய அக்கௌண்ட்ல ஷேர் வந்துடும். அலாட் ஆயிருந்ததுன்னா, அலாட் ஆகலைன்னா உங்க அக்கௌண்ட்ல இருந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. பணத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் வேற எதுக்காக. அதுக்கப்புறம் அவங்க என்னைக்கு வந்து அதை லிஸ்ட் பண்றாங்கன்னா 1ஆம் தேதி அது ஆன உடனே அக்டோபர் 2 காந்தி ஜெயந்திக்கு லீவ், அதனால 3ஆம் தேதி தான் லிஸ்டிங் ஆகுது ஷேர். அது ஒரு முக்கியமான இதுவாக நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இஷ்யூனுடைய டீட்டெயில், கம்பெனியினுடைய டீட்டெயில்ஸ் முதல்ல பார்த்தோம். அடுத்தது இஷ்யூவோட டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துருக்கோம். சரி, இப்போ ஃபைனான்சியல்ஸுக்கு போனோம்னாக்கா இந்த ஃபைனான்சியல்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா நீங்க வழக்கம் போல ஃபைனான்சியல் இயர் மார்ச் 22, மார்ச் 23, மார்ச் 24 அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அதனுடைய சேல்ஸை நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த பழைய வழக்கம் போல நான் அந்த காமிக்கிறேன் உங்களுக்கு என்ன சேல்ஸ்ன்னு, நீங்களே ஒரு அனாலிசிஸ் பண்ணலாம். அதுல நம்ம வந்து இந்த சேல்ஸை வந்து இதுக்கு வரைக்கும் எடுத்துட்டு போட முடியல. சேல்ஸ் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வருஷா வருஷம் சேல்ஸ் அதிகமாயிட்டு தான் போகுது. அதாவது மொத்த வருமானம்ங்கிறது வருஷா வருஷம் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி தான் செலவுகள் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு வருஷத்துல, அதாவது 2022, 23, 24 செலவு கொஞ்சம் அதிகமாயிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் கம்மியாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப வந்து 2022க்கும் 23க்கும் நீங்க அந்த டேபிள்ல பாத்தீங்கன்னாக்கா 3 மடங்கு ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ், அதாவது பிஐடின்னு சொல்லக்கூடியது அந்த நிகர லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து 3 மடங்கு 10ல இருந்து 30 அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே வந்து 23 to 24 பாத்தீங்கன்னா 30ல இருந்து 37 வரைக்கும் தான் இருக்கு. 7 கோடி தான் அதிகமாகி இருக்காக நமக்கு தெரியுது. அதுக்கான காரணங்கள் என்னன்னா செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கு. என்ன செலவு இருக்கும் அப்படின்னா அவங்க இப்ப எக்ஸ்பான்ஷன் போறாங்க, அதாவது ஒரு சப்சிடரி கம்பெனிக்கு கொண்டு வராங்க. இதே மாதிரி மேலும் பல எக்ஸ்பான்ஷன், இன்னும் மேனுஃபேக்சரிங் அதிகப்படுத்துருக்கு, அதுக்கான செலவினங்களாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு யூகமா நம்ம எடுத்துக்கலாம். சரி, இது வந்து ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா தான் இருக்கு. எந்த விதமான குளறுபடிகளும் அதுல இல்லைன்னு நமக்கு தெளிவா தெரியுது. நல்லபடியான குரோத் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்ததா வந்து என்ன பார்க்கலாம்னா grey market. Grey market premium தான் உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாவே இருக்கும். 220 ரூபால கொடுக்கறதுக்கு வந்து 225 ரூபாய் வந்து கிரே மார்க்கெட் பிரீமியம் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 100% வந்து உங்களுக்கு கிரே மார்க்கெட்ல பிரீமியம் அதிகமா இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். அதாவது 220 ரூபால உங்களுக்கு ஒரு ஷேர் அலாட் ஆயிடுச்சுன்னா நீங்க அதை மார்க்கெட்ல, அதாவது ஒரு 3ஆம் தேதி அக்டோபர் அன்னைக்கு லிஸ்ட் ஆகும்போது சாத்தியக்கூறு 445 ரூபாய்க்கு நீங்க அதை விற்க முடியுங்கிற சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கறத இந்த கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். மார்க்கெட் இப்போ வந்து மார்க்கெட் ரொம்ப பீக்ல இருக்கு.
ரெக்கார்டு ஹைல போயிடுச்சு. போன ஃப்ரைடே அன்னைக்கு 350 பாயிண்ட் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளவு ஏறி இருக்கு, கண்ணாபண்ணான்னு ஏறி இருக்கு. எல்லாம் வந்து சிப்புல பணம் போட்டு தள்ளுறாங்க மக்கள். 23,800 கோடி சிப்புல வந்து பணம் இன்வெஸ்ட் ஆகிருக்கு. ஆனா என்ன குரோத், என்ன மாதிரி நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு குரோத். அது மாதிரி ஏன்னா கம்பெனிகள் வருது, குரோத் இருக்கு, அதனால அதை எதிர்பார்த்து போறாங்க. சரி, அதனால வந்து இது இந்த கிரே மார்க்கெட் பிரீமியம் அதுக்கு தகுந்த மாதிரி. ஒருவேளை நாளைக்கு மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா கிரே மார்க்கெட் பிரீமியம் கீழே கூட வரலாம். இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு தான், கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து இப்படி நடக்கக்கூடும், இந்த அளவு விலைக்கு நீங்க விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு மட்டும் தான் சொல்லுது தவிர ஆணி அடிச்ச மாதிரி இந்த விலை கண்டிப்பா கிடைக்கும்ன்றது கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அது ஒரு பாயிண்ட். ஸோ இதை தவிர மற்றபடி வேற என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, மற்ற இந்த பிஇ ரேஷியோ, இபிஎஸ், ROC இதெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் ப்ராஸ்பெக்டஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதை தவிர வழக்கம் போல நானும் TM இன்ஃபோடைன்மெண்ட்டோ செபி ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை ரிசர்ச் அனலிஸ்டோ கிடையாது. உங்களுடைய ஃபைனான்சியல் செபி ரெஜிஸ்டர்டு ஃபைனான்சியல் அட்வைசரோ இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்டையோ கலந்து ஆலோசித்து இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். நல்ல சான்ஸ் அப்படிங்கிறது மட்டும், ஏன்னா இந்த ப்ராஸ்பெக்டத்தை படிச்சதுலேருந்து ஒரு நல்ல கம்பெனி அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரிய வருது. அதனால உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.